யமதனை பதுமைநாதனே செய்யோதினாய் குமாயனே யமதனை பதுமைநாதனே பொய்யான வாசலிலே புதிதனுமானுதையா பொய்யான வாசலிலே புதிதனுமானுதையா கோவிந்தா முத்தைய பொலாளிகளானே மெத்தனைய கொடிகள் சொல்லுவேன் காரி கோவிந்தா முத்தைய பொலாளிகளானே சொன்ன மெத்த விலனானுமாயா சொன்ன விலனானுமாயா
வணக்கம்.
உள்ள வேற போய் போய்
ஆகட்டும் சாமி. குருநாதா குருநாதா.
மந்திரியாரு அப்படி இருந்தாலும் ஆற்றோரு நூற்றோரு சபை ஆயிரத்தில் ஒன்னாம் புலவர்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அறிந்த மேதைகள் இருக்கலாம், அறியாத மேதைகள் இருக்கலாம், நம்மை போல நாடகதாரர் இருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க. இருக்கலாம். ஆ ஆ
அப்பேற்பட்ட மாபெரும் மக்கள் சபையில வருகிற போது நான் யாரு, என் பேர் என்ன சொல்லும் இல்லையா?
ஆமா. யாரு? ஆ சொன்னா தெரியும்.
சொல்றவா? சத்தியலோக மாதானே நீதியுடனையானா, சத்தியலோக மாதானே நீதியுடனையானா, நீதியுடனையானா கதிர்முக பெருமாளும் வந்தேன் சாமையா நாடு கதிர்முக பெருமாளும் வாரே,
உன் குரூப்பில் ரெண்டு வீடியோ கீடியோ எடுத்து போடுங்க.
கதிர்முக பெருமாளும் வாரே சாமையா நாடு கதிர்முக பெருமாளும் வாரே.
பாப்பா வேற
அந்த குந்தை நாளமலைங்களா, அந்த குந்தை நாளமலைங்களா, அந்த குந்தை நாளமலைங்களா, யாவருக்கு மேல வந்து வந்தீங்களா?
மந்திரி யாரு?
மகாராஜா.
இந்த சத்தியலோகத்தை நீதியுடன் ஆட்சி செய்து வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன் என்று சொல்லி யாவரும் அறிய வேண்டும் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆ அப்படியே விட மகாராஜா.
அப்படி இருந்தாலும் என் தாய் தந்தை யாரு?
ஆ யாருங்க?
டேய், நீ எப்படா போறா?
என்னுடைய தாய் வயிற்றில் பிறந்தேன்.
நீ ஒரு தாய் வயிற்றிலே பிறந்தாய். நான் தாய் அங்கத்திலே கருவாகி உருவாகி பிறக்க கிடையாது.
ஆமாங்க. ஆ எப்படிங்க?
நான் ஒரு ஆண் வயிற்றிலே பிறந்தேன். எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ
இந்த உலக காலந்த மாயன் உலக காலந்த மாயன் உந்தில் அவதரித்த உந்தில் அவதரித்த திருமன் கொள்ள ஆகினே பெருமன் கொள்ள ஆகினே. ஐயா சித்திரனா மணி முத்துகள் மின்னினா, சித்திரனா மணி முத்துகள் மின்னினா, மணி முத்துகள் மின்னினா, எத்தனை மண்ணில வந்த மண்ணினா. மாந்திரி யாரு?
மகாராஜா.
அதாவது கிரியேதா கிரியேதா சுகாபரி யுகம்.
ஆ
இந்த சுகாபரி யுகமாகப்பட்டது 4 யுகம்.
ஆமாங்க. ஆ ஆ எப்படிங்க?
எப்படி யுகமோ 4.
ஆமாம்.
இந்த 4 யுகமாகப்பட்டது கிரியேதா கிரியேதா சுகாபுரி கலியுகம்.
ஆ ஆமாங்க.
அப்படி 4 யுகத்தில் பார்க்கிற போது முதல் முதலாக யார் பிறந்தது?
ஆ யாருங்க?
ஆண்டவர் பிறந்தார்.
ஆமாம்.
உலக லட்சியனாக இருக்கக்கூடிய ஆண்டவர் பிறந்து இந்த எப்படி பிறந்தார்?
ஆ எப்படிங்க?
4 வேதத்தோடு ஒட்டி பிறந்தார்.
ஆ
அப்படி 4 வேதத்தோடு ஒட்டி பிறக்கிற போது என்னென்ன வேதம் தெரியுமா?
ஆ என்னங்க?
ரிக்கு யசுரு சம அதர்வனம் என்று சொல்லக்கூடியது 4 வேதத்தோடு பிறந்தார்.
ஏ ஏ
அப்படி 4 வேதத்தோடு பிறக்கக்கூடிய நேரம் இந்த 4 வேதத்தை வைத்து இந்த உலகத்தை பிரபஞ்சம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இதுக்கு ஒரு ஆள் வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் ஓடி திரிந்து பார்த்தார்.
ஏ ஏ ஆமாம். ஆமாங்க. ஆ
4 திசையில் ஓடி பார்க்கிற போது யாருமே கிடையாது.
ஏ ஆமாங்க.
அப்படி என்று சொல்லி என்ன செய்தார்?
ஏ என்னங்க?
அவர் உந்தி என்று சொல்லக்கூடியது இந்த தொப்புள் வழியாகவே தாம்பர வடிவத்திலே என்னை பிறக்க செய்தார்.
ஏ ஏ ஆமாம்.
எப்படி?
தொப்புள் வழியாக.
ஆமா, ஆண்டவருடைய தொப்புளிலே பிறந்தவன் நானு.
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாம்.
தாய் அங்கத்துல பிறக்கல. அப்படி தொப்புள் வழியாக பிறந்து மகனே பிரமதேவா, உன்னை எதற்காக பிறப்பித்த தெரியுமா?
ஏ ஏ
இந்த 4 வேதம் இருக்கிறது.
ஆமாம். ஏ ஆமாங்க.
இந்த 4 வேதத்தை வைத்து இந்த உலகத்தை பிரபஞ்சம் செய்ய வேண்டும் என்று சொல்லி 4 வேதத்தை என்னிடத்தில் கொடுத்தார்.
ஏ ஆமாங்க.
அப்படி 4 வேதத்தை என்னிடத்தில் கொடுத்து ரிக்கு யசுரு சமம் என்று சொல்லக்கூடிய 3 வேதத்தை மட்டும் பாராயணம் செய்ய வேண்டும், அதிர்வான வேதத்தை பாராயணம் செய்யாது என்று சொல்லி என் தந்தையார் என்னிடத்தில் கொடுத்தார்.
ஏ ஆமாங்க. ஏ ஏ ஆ
அப்படி 4 வேதத்தை வாங்கி கொண்டு 3 வேதத்தை பாராயணம் செய்தேன்.
ஏய்.
இந்த 3 வேதத்தை பாராயணம் செய்து யானை முதல் ஜென்மம், எருமை கடை ஜென்மம், உலகத்தில் 84 லட்சம் உயிரினங்களை பிறக்க செய்தேன்.
ஆமாங்க. ஏய். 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 ஆமா.
அப்படி பிறக்க செய்துவிட்டு உலகத்தை பிரபஞ்சம் செய்துவிட்டு இந்த தந்தையார் சொல்லியிருக்கிறார், இந்த அதிர்வான வேதத்தை பாராயணம் செய்யாதே அப்படி என்று சொன்னார் என்று சொல்லி என்னைக்குமே பாரு, ஒரு அப்பா அம்மா சொன்னாங்களும் பிள்ளைங்க பேச்ச கேட்காது இல்லையா?
ஏய். ஏய். ஆமாங்க. ஏய். ஏய். ஆமாம்மா.
நான் என்ன செய்தேன்?
ஆமாங்க. என்னங்க?
தந்தையார் சொல்லியிருக்கிறார், இதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது, இதை நாம பார்க்க வேண்டும் என்று சொல்லி 4வது வேதமாகப்பட்டது அதிர்வான வேதத்தை நான் பாராயணம் செய்தேன்.
ஏய். ஆமா. ஏய். ஏய். ஆமா.
அப்படி பாராயணம் செய்த பிறகு என்ன ஆனது?
ஏய்.
இந்த நாச்சி என்று சொல்லக்கூடிய இந்த மூக்கின் தூவாத்திர வழியாக சோமுகாசுரன் பிறந்தார்.
என்னங்க? ஏய். ஏய். ஆமாங்க.
சோமுகாசுரன் பிறந்து என்னை அடித்து இதை போல தூண் கம்பத்தில் கட்டிவிட்டு 4 வேதையும் திருடிக்கொண்டு திருப்பா கடலிலே போய் மறைந்தான்.
ஏய். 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 ஆமாங்க.
அப்படி திருப்பாக்கடலில் மறைகிற போது தந்தையே இந்த 4 வேதம் பறி போய்விட்டது என்று சொல்லி என் தந்தையார் முறையிடுகிற போது என் தந்தையார் ஓடோடி வந்து என்ன செய்தார்?
ஏய். ஆமா. ஏய். ஏய். என்னங்க?
ஏன் பிரமதேவன் அந்த கதி என்று கேட்டார்.
ஆமா. ஏய்.
தந்தையே உன் பேச்சை கேளாமல் அதர்வான வேதத்தை பாராயணம் செய்து இந்த மூக்கின் வழியாக சோமுகாசுரன் பிறந்து என்னை பிடித்து கட்டிவிட்டு 4 வேதத்தை திருடிக்கொண்டு திருப்பாக்கடலில் போய் மறைந்து விட்டான் அப்படி என்று சொன்னேன்.
ஏய். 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 ஆமாங்க. ஏய்.
சொன்ன உடனே என் தந்தையார் ஓடோடி சென்று அந்த திருப்பாக்கடலில் இருக்கக்கூடிய சோமுகாசுரன் இடத்துல சென்று இரவும் பகல் என்று பாராமல் 7 நாட்களாக சண்டை செய்து அந்த சோமுகாசுரன் வலித்து அதன் வேதத்தை மீட்டு வந்து என்னிடத்தில் கொடுத்தார்.
ஏய். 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 ஆமா. ஏய். ஏய். ஆமாங்க.
அப்படி கொடுக்கிற போது நான் என்ன சொன்னேன்?
ஏய். என்னங்க?
தந்தையே இந்த வேதமாகப்பட்டது அசுரன் கைப்பட்டு விட்டது, அசுரன் கைப்பட்டதுனால சிக்கப்பட்டு விட்டது, இது என்னால் சிக்க எடுக்க முடியாது அப்படி என்று சொன்னேன்.
ஏய். ஏய். ஆமா. ஆமாங்க. ஏய். ஏய்.
அப்படி சிக்க எடுக்க முடியாது சொன்ன உடனே அதை கொண்டு போய் யார் எழுதி கொடுத்தார்?
ஏய். யாருங்க?
அதாவது இந்த இமயமல சாதனை தவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய வேதிக வியாசர் எழுதி கொடுத்தார்.
ஏய். ஏய். ஆமாங்க.
வேதிக வியாசரை கொடுத்து இந்த சிக்க, அதாவது அசுரன் கைப்பட்டதால் சிக்கப்பட்டு விட்டது, இது சிக்க இருக்க வேண்டும், சிக்க இருந்து 5ஆம் வேதமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் கொடுத்தார் இல்லையா?
ஏய். ஆமா. ஏய். ஆமாங்க. ஆ. ஆ.
அதன் பிறகு இந்த நாட்டை எப்படி ஆண்டு வருகிறேன் சொல்ல வேணாம்.
ஆ. எப்படிங்க?
அருள் ஒரு கடமை இது தவற மன்னா, அருள் ஒரு கடமை இது தவற மன்னா, இது தவற மன்னா, பிரமன் கொருவாதாகிறேன் சாமாய நாடு, பிரமன் கொருவாதாகிறே, பிரமன் கொருவாதாகிறேன் சாமாய நாடு, பிரமன் கொருவாதாகிறே. அத்தனை சுந்தரி நாதமலைங்களா, அத்தனை சுந்தரி நாதமலைங்களா, யாரு?
மகாராஜா.
அப்படி இந்த சத்தியலோகத்தை நீதி நேர்மையோடு ஆட்சி செய்து வரக்கூடிய தருணம். ஒரு நாள் என்ன ஆனது?
ஆமாங்க. என்னங்க?
இந்த சிவபெருமானாகப்பட்டவர் என்ன செய்தார்?
என்னங்க?
உலகத்திலே முதல் தெய்வம் இந்த மூன்று பேரு.
ஆ ஆ
உலகத்திலே மூன்று கடவுள். யார் யாரு?
ஆமாங்க. யாருங்க?
ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
ஆமாங்க.
முத்தொழிலுக்கு இறைவனாக இருக்கக்கூடிய மூன்று பேர்கள்.
ஆமா.
பிரம்மாவை நான் ஒன்று, என் தந்தையாகிய மகாவிஷ்ணு ஒன்று, சிவபெருமான் உலகமெல்லாம் எண்ணாயிரம் ஜீவஜாதிகள் பணி அளக்கக்கூடியவர் இல்லையா?
ஏ ஏ ஏ ஏ ஆமாங்க.
மூன்று பேருக்கு போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லி மூன்று பேர்களும் ஒரு நாள் போட்டி.
ஏ ஆமா. ஏ என்னங்க?
இந்த போட்டியாகப்பட்டது என்ன செய்தது? சிவபெருமான் ஒரு கட்டளையிட்டார்.
ஆ என்னங்க?
என்னவென்று? ஆனால் மைத்துனா, இந்த உலகத்திலே மூன்று பேருக்கு யாருக்கு பெரிய யாரு சின்னவன் சொல்லி போட்டி ஏற்படுகிறது.
ஏ ஆமா. ஏ
அதனால என் ஜடாபரத்தை யாரு முதல் பார்க்கிறாரோ, என் பாதத்தை யாரு முதல் பார்க்கிறாரோ என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தான் முதல் கடவுள் அப்படி என்று சொல்லி சிவபெருமான் ஒரு போட்டி ஏற்படுத்தினார்.
ஏ ஏ ஆமாங்க. ஏ ஆமாங்க.
அப்படி போட்டி ஏற்படுகிற போது சிவபெருமானாகப்பட்டவன் இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே சுயரூபமா நிற்கிறாரு.
ஏ ஏ ஏ ஆமாங்க.
அப்படி நிற்கிற போது நான் என்ன செய்தேன்?
ஏ என்னங்க?
சிவபெருமான் தலையில் இருக்கக்கூடிய ஜடாமுனியை பார்ப்பதற்காகவே அன்னப்பச்ச வாகனம் ஏறி, என்னுடைய வாகனம் அன்னப்பச்ச வாகனம், இந்த அன்னப்பச்ச வாகனத்தில் ஏறி சிவபெருமானுடைய ஜடாமுனியை காண வேண்டும் என்று சொல்லி மேலே நோக்கி செல்கிறேன்.
ஆமா. ஏ ஆமா. ஆமாங்க. ஏ ஏ ஆமாங்க.
அப்படி மேலே நோக்கி செல்கிற போது என் தந்தையார் என்ன செய்தார்?
ஏ என்னங்க?
அவர் கீழே பூமிக்குள்ளே போறாரு, அவர் பாதத்தை பார்க்க.
ஆமாங்க. ஆ ஆ என்னங்க?
அப்படி போகிற போது நான் என்ன செய்தேன்? போக போற போற போக முடியவில்லை.
ஏ
என் அன்னப்பச்ச வாகனமாக பறக்க முடியவில்லை, என்னை எடுத்து செல்ல முடியவில்லை.
ஏ ஏ
சிவபெருமான் ஜடாபுரத்தை காண்பது எப்ப அப்படின்னு சொல்லி போகிற போது சிவபெருமானுடைய தலையில இருந்து ஒரு தாளா பூவாகப்பட்டது கீழே வந்தது.
ஆமாம். ஏ ஏ தாளம்பூவு.
ஆமா, அப்படி தாளா பூவாகப்பட்டது கீழே வருகிற போது இந்த சிவபெருமான் ஜடாமுனியை நம்மளால் காண முடியாது அப்படி என்று சொல்லி தாளாம்பூவே எங்கே இருந்து வருகிறாய் என்று சொல்லி நான் தாளாம்பூவை கேட்டேன்.
ஆமாங்க. ஏ ஆமாம். ஏ ஏ சொல்லு. ஆமாங்க.
அப்படி தாளாம்பூவை கேட்கிற போது சிவபெருமானுடைய ஜடாபுரத்தில் இருந்து வருகிறேன் என்று சொன்னது.
ஏ ஆமாங்க.
அப்போ தாளாங்கனியை கேட்டேன்.
ஏ ஏ ஏ எப்படிங்க?
ஆனா தாளாம்பூவே எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன எப்படி தெரியுமா? இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் சிவபெருமானுடைய ஜடாபுரத்தை பார்த்தான் என்று சொல்லி எம்பெருமானிடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னேன்.
ஏ ஆமாம். ஏ ஏ
அப்படி சொன்ன உடனே தாளாங்கனியை ஒப்புக்கொண்டது. அப்படி ஒப்புக்கொண்ட போது கீழே பூலோகம் வந்து அந்த சுயரூபத்தை மறைத்து என்ன செய்தார்?
ஆமாங்க. ஏ ஆ ஏ என்னங்க?
முதல் முதலாக சிவபெருமான ஜடாமுனியை நான் பார்த்தேன் என்று சொல்லி சிவபெருமானிடம் சொன்னேன்.
ஆமாம். ஆமாங்க.
சொன்ன உடனே நான் பார்த்ததாக யாரும் சாட்சிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாரு.
ஏ ஆமாங்க.
ஏன்னா உலகத்துல பொய் சொல்லிடுவாங்க இல்லையா, அதனால ஒரு சாட்சிக்கு தான் கேட்டார்.
ஆ ஆ ஆமாங்க.
கேட்கிற போது தாளாங்கனி இருக்கிறது, இந்த தாளாங்கனி கேள் என்று சொன்னேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
தாளாங்கனி கேட்டது. இந்த தாளாங்கனியும் பிரம்மதேவன் ஜடாபுரத்தை பார்த்தார் என்று சொன்னது.
ஆமாங்க.
எப்படியா சொன்னது? அப்ப சொன்ன உடனே சிவபெருமான் நேரத்தில் பார்த்தார்.
ஆமாங்க. ஆ ஆ
இந்த தாளாங்கனியாகப்பட்டது தேவருக்கு உகந்த பூவு. இந்த பூவா இருந்து நீ எப்ப பொய் சொன்னாயோ, இந்த பிரம்மதேவன் கேட்டதுக்கு பொய் சொல்லி விட்டாயோ, பிரம்மதேவன் சிவபெருமானை ஜடாபுரத்தை பார்த்து என்று பொய் சொன்னாயோ, இந்நாளில் இருந்து எந்த ஒரு கடவுளுக்குமே நீ தகாது.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆமாம். ஏ ஏ தகாது.
எந்த ஒரு சாமிக்குமே நீ ஏற்க மாட்டாய்.
ஆமா.
உனக்கு அந்த நறுமண வாசனை இன்றோட போய்விடும் என்று சொல்லி காலாங்கனிக்கு சாபத்தை கொடுத்தார் இல்லையா?
ஆமாங்க.
அதனால அப்படிலாம் இருந்தா நேரமாகுது. அந்த புறத்துல ஓடோடி சென்று பொண்டாட்டி போயிட்டு போ.
அப்படியே இரு மகாராஜா.